தமிழக அரசியலில் புதிதாக வந்த அரசியல்வாதிகளுக்கும் எதிர்காலத்தில் வரவிருக்கும் இளைஞர்களுக்கும் முன்னோடியாக திகழ்பவர் நல்லக்கண்ணு என புகழ்ந்துரைத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், நல்லக்கண்ணு மிக விரைவில் குணமடைந்து வீடு திரும்புவார் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
தமிழக அரசியலில் எங்களை மாதிரி பல புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கும் வர இருக்கிறவங்களுக்கும் ஒரு முன்னோடியாக விளங்குகின்ற நம்மளுடைய ஐயா நல்லக்கண்ணு அவர்களின் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத அவர் நம்ம ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அவர் சேர்க்கப்பட்டிருக்கிறார். நேற்று நல்லா அந்த ப்ரீதிங் எல்லாம் சரியாகி நல்லா பேசு பேசினார். இன்னைக்கு பார்க்கலான்னு வந்திருந்தோம். பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் அவருடைய ப்ரீதிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால மறுபடியும் அவரை வந்து இந்த கிரிட்டிக்கல் கேரில் வச்சுருக்காங்க. பட் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கார். ராத்திரி ஒரு ப்ரிகாஷனரி மெஷராக தான் வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரமே ஒரு உடல்நிலை மறுபடியும் சீராகி அவர் வெளியே வந்துடுவார்ன்ற நம்பிக்கை இருக்குது.